Good evening and எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் ரொம்ப ஸ்வீட்டாக எனக்கு இன்ட்ரோ கொடுத்தீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், but very sweet of you, thank you.
No, I heard all of that from, நான் நிறைய டிரெக்டர்ஸ் கிட்ட இருந்து கேட்ட விஷயம் தான் சொன்னேன்.
Thank you so
Nothing extra.
Thank you, thank you so much. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும், சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு. I am so excited and so happy that we just 10 days away from release. So big thank you to the whole team. I've had a wonderful experience and I'm sorry, everything's just coming back to me. <clears throat> Vishnu sir, a big, big, big thank you to you. ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, விஷ்ணு சார் டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னு. And that was all I needed. அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன், blindly, blindly only for Vishnu sir. And thank you என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு சார். Because நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது. செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒன் டே பிஃபோர் எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம். கேரவானில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And இன்னைக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்க my other co-star SK sir, வணக்கம் சார். நான் வந்து ஐ டிட்ன்ட் நோ சார் தான் இன்னைக்கு வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு, இந்த லாஸ்ட் பெஞ்ச்ல சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்படியே அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க, அப்படி மாத்தி மாத்தி இதே தான் பேசிட்டு இருக்கோம் அப்பையிலேருந்து. So thank you so much for being part of this. என்னோட ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில தான் வாங்கினேன். And my second movie, he was my co-star, and I'm so happy that you're here today for this event, sir. Thank you. எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you sir, <laughs> thank you, thank you so much to everybody. I really hope you enjoy this movie. எங்கள் அம்மா and my best friend, my brother, everybody here today. Thank you guys so much. Love you.